நான் 1 கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பில் நம்ம 1 கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை இப்போ ஆன் பண்ணுறேன்.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் இதில் 1 ஸ்பூன் எண்ணெய் விடுவேன். இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்காங்க.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கலாம்.
உங்களுக்கு நான்ஸ்டிக்குன்னா ஒட்டாமல் வரும். இப்போ மாவு நல்லா வெந்துருச்சு. இது பாருங்கள், இப்போ ஒட்டலை பாருங்கள். இப்போ இந்த இதில் நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இது இப்போ கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிக்கங்க. பாருங்க, சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை உருட்டி வச்சுக்கலாம். 8 உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் சப்பாத்தி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் தடவுறேன். நீங்கள் மாவு கூட கோதுமை மாவோ இல்லாட்டினா ராகி மாவோ எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் தடவுவேன்.
இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
கொஞ்சம் மேலே எண்ணெய் விடுறேன். பாருங்கள், பொங்கி வருது பாருங்கள். இப்போ ராகி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம எந்த குருமாவும் நல்லாயிருக்கும். வெஜிடபிள் குருமா, தக்காளி குருமா, எதுனாலும் நல்லாயிருக்கும்.